நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம் சார். ஆளை கண்டு மயங்காதே ஊது காமாலைன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி தான் மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல என்பதை ஞாபகம் வச்சுக்கிங்க சார். அழகாக இருப்பதை விட நல்லவர்களாக வாழ வேண்டும் சார், அதுதான் முக்கியம் சார். அதே மாதிரி ஒரு மனிதன் ஜெயிக்க வேண்டும் வைங்க, அவனுடைய ஜாதக கட்டத்தில் சில குறிப்பிட்ட கிரகங்கள் பலம் பெற்றிருக்கணும் சார். உங்க ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி அவர் தான் சார். உங்க ஜாதக கட்டத்தில் நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்களா தோக்க போறீங்களா சொல்றதே அதான் சார். அப்போ ஒரு மனிதனுக்கு என்ன சார் வேணும் வாழ்க்கையில? கடன், நோய், எதிரி இருக்கக்கூடாது, வருமானம் அதிகமாக இருக்கணும், அதற்கடுத்து வெற்றி இருக்கணும். இது மூன்று இருந்தால் வாழ்க்கையில் அவன் ஜெயிச்சிடுவான் இல்லையா? அப்போ அந்த ஸ்தானங்கள் எதுன்னு கேட்டீங்கன்னா, வெற்றி கொடுக்க வேண்டும் என்றால் லக்னாதிபதி முதல்ல பலம் பெற்றிருக்கணும் சார் உங்க ஜாதக கட்டத்தில். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் நல்லா இருக்கும். வீர தீர பராக்கிரம ஜெயஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கூடாது சார், பலம் பெற்றிருக்கணும். அதற்கடுத்து வருமானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், வருமானத்தை கொடுக்கக்கூடிய இடம் இரண்டாம் இடமும் 11ஆம் இடம், இரண்டாம் வீட்டு அதிபதி தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் பலம் பெற்றிருக்கணும் சார். உங்க ஜாதக கட்டத்துல 2, 11 பரிவர்த்தனை பெற்றோ அல்லது இரண்டாம் வீட்டு அதிபதி 11ஆம் வீட்டு எந்த விதத்திலாவது தொடர்பு பெற்றுக்கணும். அந்த இடங்களை குரு பார்த்தால் மிகப்பெரிய வளர்ச்சி சார், மிகப்பெரிய அளவில் வருமானத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் சார் அது. அதற்கடுத்து முக்கியமானது என்னன்னாக்கா எல்லாமே இருக்கு சார், வருமானம் இருக்கு, வெற்றி இருக்கு. ஆனால் கடன், நோய், எதிரி இருக்கக்கூடாது இல்லையா? எல்லாமே இருக்கு சார், பணம் எக்கச்சக்கமா இருக்கு உங்ககிட்ட. ஆனால் அதை அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு உடலில் நோய் நொடி இருக்கக்கூடாது இல்லையா? அப்போ ஆறாம் இடம், அந்த ஆறாம் இடம் தான் உங்களுடைய எதிரி ஸ்தானம். அந்த ஆறாம் இடம் தான் உங்களுடைய நோய் நொடிகளை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம். ருண ரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானம் ஆறாம் இடம் சார். அந்த ஆறாம் இடம் உங்களுடைய லக்னாதிபதியை விட பலம் குறைந்து தான் சார் இருக்கணும். உங்கள் லக்னாதிபதியை விட பலம் அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் வாழ்க்கையில் தோக்க போறீங்கன்னு அர்த்தம். ஆனால் தான் லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கணும், லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கணும்னு பல வீடியோக்குள்ள சொல்றதுக்கு காரணம். அதனால தான் சார் உங்கள் ஜாதக கட்டத்தில் இப்போ வெற்றி ஸ்தானாதிபதினு சொல்கிறது தான் லக்னாதிபதி தான் எடுத்துக்கணும் நீங்கள். அப்போ இந்த லக்னாதிபதி உங்கள் ஜாதக கட்டத்தில் உச்சதாரில் இருந்தால் மிகப்பெரிய வளர்ச்சியை கொட்டி கொடுத்துரும் சார். அல்லது ஆட்சி பெற்றாவது இருக்கணும். அப்படியே இல்லை சார்னாக்கா நட்பு ரீதியிலாவது இருக்கணும் சார். உங்களுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி உச்சமாகவோ ஆட்சியாகவோ அல்லது நட்பு பெற்றோ இருக்க வேண்டும் சார். எந்த விதத்தில் அந்த நட்புக்கு கீழே பகையாகவோ நீச்சமாகவோ இருக்கவே கூடாது.
ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க போறாருன்னு அர்த்தம். உச்சம் பெற்ற லக்னாதிபதி அடித்து வெளுத்து மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க போகிறார் என்று அர்த்தம் சார். ஆனால் அந்த ஆறாம் வீட்டு அதிபதி பலம் பெற்று இருக்கவே கூடாது சார். எனக்கு லக்னாதிபதி உச்சம் பெற்று இருக்கு, ஆறாம் வீட்டு அதிபதி உச்சதாரியில் இருக்குன்னாக்கா சம எதிரி இருக்காங்கன்னு அர்த்தம் உங்களுக்கு. சார் லக்னாதிபதி உச்சம் பெற்றிருக்கார் சார், ஆறாம் வீட்டு அதிபதி உங்க ஜாதக கட்டத்தில் பகை ஸ்தானத்தில் இருக்கார், நீச்சம் பெற்றிருக்காருன்னா மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில வளர போறீங்கன்னு அர்த்தம். நீங்க மிகப்பெரிய அளவில் எதிரியை வெல்ல போறீங்கன்னு அர்த்தம் சார். ஆனால் தான் ஆறாம் வீட்டு அதிபதி பலம் குறைந்திருக்கணும் சார். அது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையில முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் வீட்டு அதிபதி பலம் பெற்றிருக்கணும் சார். அந்த முயற்சி ஸ்தானாதிபதி இருந்தால் தான் நீங்க வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். அப்போ மூன்றாம் வீட்டதிபதி லக்னாதிபதி, அதற்கடுத்து இரண்டாம் வீட்டதிபதியும் 11ஆம் வீட்டையும் பலம் பெற்றிருக்கணும். இந்த இரண்டாம் வீட்டதிபதி 11ஆம் வீட்டதிபதி என்று சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் பலம் பெற்று ஒன்றுக்கொன்று பரிவர்த்தனை பெற்றோ அல்லது இரண்டாம் வீட்டதிபதி 11ஆம் வீட்டில் அமர்ந்தோ அல்லது 11ஆம் வீட்டதிபதியுடன் இரண்டாம் வீட்டதிபதி அமர்ந்தோ அதனை குரு பார்த்தாலோ சுக்கிரனுடைய தொடர்பு பெற்றிருந்தாலோ மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம் சார். இதில் லக்னாதிபதியும் உச்சம் பெற்று ஆறாம் வீட்டதிபதியும் பகை நீச்சம் பெற்று இருந்தால் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் நீங்கள். இப்படி அமரணும் சார் ஒரு ஜாதக கட்டத்தில் வெற்றி கிடைக்கணுமா? மூன்றாம் வீட்டதிபதி பலம் பெற்று முயற்சி ஸ்தானாதிபதி பலம் பெற்றிருக்கணும். ஸ்தானத்தில் என்னுடைய லக்னாதிபதி அமர்ந்திருக்கார் சார், நான் வாழ்க்கையில ஜெயிப்பனா? அந்த நட்பு ஸ்தானத்துக்கு கீழே ஆறாம் வீட்டதிபதி இருக்கிறாரா, மூன்றாம் வீட்டதிபதி பலம் பெற்றிருக்காரா, வாழ்க்கையில நீங்க ஜெயிப்பீங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க சார். சார் என்னுடைய லக்னாதிபதி பகை பெற்றிருக்கிறார், நீச்சம் பெற்றிருக்கிறார், ஆறாம் வீட்டதிபதி அதிக பலம் பெற்று ஆட்சி பெற்றிருக்கிறார், உச்சம் பெற்றிருக்காருன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் மிக மிக கவனம் தேவை. ஒவ்வொரு அடியும் பார்த்து வைக்கணும் சார். இல்லாட்டி மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சியை கொடுத்து சொல்லொன்னா துயரத்தை கொடுத்து மன அழுத்தத்தை கொடுக்காம விடாது சார் உங்க ஜாதக கட்டத்தில் சார். அப்போ உங்க ஜாதக கட்டத்தில் என்ன சொல்லுது? ஆறாம் அதிபதியை விட லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கணும்னு சொல்லுது. அப்படி பலம் பெற்று அமர்ந்திருந்தால் நீங்கள் எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதுலேருந்து ஜெயிச்சிடுவீங்க சார். அதனால தான் ஆறாம் வீட்டதிபதி பலம் குறைந்து உங்க ஜாதக கட்டத்தில் காணப்படுகிறது, லக்னாதிபதி பலம் இழந்து இருக்குது, லக்ன ஆறாம் வீட்டதிபதி பலம் பெற்று இருக்குதுன்னா மிக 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 கவனமாக இருக்கணும் சார். நோய் நொடி தொல்லைகள்லாம் கொடுத்துரும் ஆறாம் வீட்டதிபதி பலம் பெற்று இருந்தால். எதிரி தொல்லை அதிகமாகிடும் சார். ஆறாம் வீட்டதிபதி லக்னாதிபதியை விட பலம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக ஒரு ஒரு அடியும் நீங்கள் பார்த்து தான் வைக்கணும். இவர்கள்லாம் பிஸ்னஸ் பக்கமே போகக்கூடாது, வியாபாரம் பக்கமே போகவே கூடாது, ஒரு உத்தியோகத்துக்கு போன இவர்கள்லாம்.
சார். ஒரு ஜாதக கட்டத்தில் உங்களுக்கு லக்னாதிபதி தசை நடக்குது, உச்சம் பெற்றிருக்காருனாக்கா மிகப்பெரிய அளவில் அருமையாக அற்புதமாக உங்களுடைய வெற்றிகள் அமையப் போகிறது மற்றும் வாழ்க்கையில் கட்டத்தில் லக்னாதிபதி பலம் பெற்று ஆறாம் இட்டதிபதி பலம் இழந்து மூன்றாம் இட்டதிபதி பலம் பெற்று உங்க ஜாதக கட்டத்தில் கிரகம் அமர்ந்திருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வேற எந்த தசா பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை சார். மிகப்பெரிய அளவில் நீங்கள் வெற்றியை நோக்கி கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை இருக்கும் சார். நிச்சயம் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைய போறீங்கன்னு அர்த்தம். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அடைந்தே தீர்வீர்கள் சார். அப்போ எப்படிப்பட்ட தசை நடந்தாலும் மிக எளிதில் வாழ்க்கையை வெற்றி பெறக்கூடிய அமைப்பு நான் சொல்லும் இந்த விதிப்படி லக்னாதிபதி உச்சமாகவோ ஆட்சியாகவோ நட்பு பெற்று அமர்ந்து ஆறாம் இடத்து பலம் குறைந்திருக்கணும் சார். 2 11 தொடர்பு இருக்கணும், சுக்கிரன் குரு தொடர்பு இருக்கணும். இப்படி அமர்ந்து உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தால் சிறப்பான நிலையை உங்கள் வாழ்க்கையில் அடைந்தே தீர்வீர்கள் சார். ஆனால் நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.